கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய காலை வேத தியானம் ஆதியாகமம் முப்பது நாற்பத்தி மூன்று. இவ்விதமாய் அந்த புருஷன் மிகவும் விருத்தி அடைந்து திரளான ஆடுகளும் வேலைக்காரிகளும் வேலைக்காரரும் ஒட்டகங்களும் கழுதைகளும் உடையவனானான். வேதம் சொல்லுது, வெறும் கோலும் கையுமாய் பதான் அராமுக்கு போன யாக்கோபை ஆண்டவர் பலத்த ஆசீர்வாதம் சுதந்திரித்த ஒரு மனிதனாய் தேவன் மாற்றினார். கையிட்டு செய்த எல்லாவற்றையும் ஆண்டவர் ஆசீர்வதித்தார். ஒன்றுமில்லாத சூழ்நிலையில் வாடிப்போன தளர்ந்து போன அந்த மனிதனை ஆண்டவர் நல்ல செழிப்புள்ள மரமாக, கனிவுள்ள மரமாக அநேகருக்கு முன்மாதிரியாய் திகழச் செய்தார். அன்புக்குரியவர்களே, ஆண்டவருடைய சமூகத்தில் அவர் எத்தனை தியாகங்களை சகித்தார், எத்தனை இடங்களில் உள்ளத்தினாழத்திலிருந்து தேவனை நோக்கி மன்றாடினார். அவர் சகித்த தியாகங்களும் அவர் மன்றாடின மன்றாட்டும் ஒன்றும் வெறுமையாய் போகவில்லை. இன்றும் ஒருவேளை இந்த காலை வேளையிலே ஒரு நன்மையும் எனக்கு இல்லையே, ஒரு ஆசீர்வாதமும் எனக்கு இல்லையே, நான் மிகுந்த தரித்திரத்திலும் ஒன்றுமில்லாத சூழ்நிலையிலும் நான் வெறுமை உடையவனாய், அதனால் வறுமை உடையவனாய் வாழ்கிறேன் என்று நீங்கள் புலம்பிக் கொண்டு இருக்கிறீர்களா? யாக்கோபை எல்லா நன்மையினாலும் நிரப்பின கர்த்தர் உங்களை நிரப்ப வல்லவராயிருக்கிறார். கலங்காதிருங்கள். இப்பொழுதே உங்கள் வாழ்க்கையை ஆண்டவர் கரத்திலே அர்ப்பணியுங்கள். ஆண்டவரே, என்னையும் யாக்கோபை போல ஆசீர்வதியும். ஜெபிப்போமா? யாக்கோபின் தேவனே, இப்பொழுதும் ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய தூய பிரசன்னம், உங்களுடைய தூய கிருபை இறங்கட்டும். இப்பொழுது ஒரு புதிய ஆசீர்வாதத்தால் உம்முடைய பிள்ளைகளை நிரப்பி தைரியப்படுத்துவீராக. ஏன் ஆசீர்வதிக்கப்பட முடியவில்லையோ அந்த தடையை உடைத்து போடுவீராக. ஜெபத்தை கேட்பதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென், ஆமென்.